வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக ஒரு சூப்பரான நியூஸை தமிழக அரசு வெளியிட போகிறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, புதிய பயனாளிகள் எப்போது சேர்க்கப்படுவார்கள், இதுக்கு யார் யார் தகுதியானவர்கள், விண்ணப்பங்கள் எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளனர். இதற்கான பணிகள் இந்த வாரமே தொடங்கவும் உள்ளது. இந்த வார இறுதியில் முதற்கட்ட பணிகள் இதற்காக நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புதிதாக திருமணம் ஆனவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோருக்கும் பணம் வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழகத்தில் கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டு உள்ளது. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் இன்று, அதாவது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட் வந்த பின் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்வுக்கு வரும். அதற்கு பின்பே விண்ணப்பங்களை கொடுக்க முடியும். இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்படவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவி, முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவி, புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள், புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதேபோல் தகுதி இருப்பின் விடுபட்ட அனைவருக்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் நேரடியாக வங்கி கணக்குக்கு அனுப்பப்படும் என்று செய்திகள் வெளியாகி வருகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.